அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இது ஒரு பிக் பிரேக்கிங் நியூஸ். சென்னை, அதாவது தமிழ்நாட்டில் தலைநகரமாகிய மெட்ராஸ், சென்னை டயசிஸ், மெட்ராஸ் டயசிஸ்க்கு பேராயர் யார் என்று இன்றைக்கு செனாடு சென்டரில் எக்ஸிக்யூட்டிவ் கோர்ட் மீட்டிங் நடந்து கொண்டிருக்கிறது. நான்கு பேர் அதில் ஏற்கனவே பேனலில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். ப ரெவரண்ட் பால் பிரான்சிஸ் அவர்தான் முன்னணியில் இருப்பதாக கடந்த ஆறு எட்டு மாதங்களாக நாம் எல்லாரும் எல்லாரும் பேசும் பொருளாக இருந்து வருகிறது. ஆனால் இன்று ஒரு ஒரு பல்டி மாறுகிறது என்று கேள்விப்படுகிறேன். நான்காவது இருக்கிற ஆயரை தேர்ந்தெடுப்பதற்கு பல முயற்சிகள் செய்து கொண்டிருப்பதாகவும், அதாவது ஒன்றாவதா நான்காவதா என்கின்ற ஒரு கேள்விக்குறி எழும்பியிருக்கிறது. ஆகவே ஒரு இன்றைக்கு நாளைக்கு மெட்ராஸ் பிஷப் கான்சக்ரேஷன் என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கு மதியத்திற்குள்ளாக தேர்வு நடைபெற்றுவிடும். அதாவது எக்ஸிக்யூட்டிவில், செனாட் எக்ஸிக்யூட்டிவில் யார் என்று முடிவு செய்து விடுவார்கள். மோஸ்ட்லி ரெவரண்ட் ஃப்ரான் பால் பிரான்சிஸ் அவர்கள்தான் வருவார்கள் என்று ஏற்கனவே பல மாதங்களாக முடிவு செய்யப்பட்ட ஒரு காரியமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு ஒரு காரியம் பிறண்டு இருக்கிறது. நான்காவது வரிசையில் இருக்கக்கூடிய ஆயரை தேர்ந்தெடுப்பதாக ஒரு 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 ரூமர் என்று வைத்துக்கொள்ளலாம். ஆனாலும் இன்று ஈவினிங்குள்ளே யாரை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள், நாளைக்கு யார் கான்சக்ரேஷன் பெறுகிறார்கள் என்பதை குறித்து தகவலை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஆனாலும் திருச்சபை பிள்ளைகள் யாவரும் நீங்கள் ஒற்றுமையோடு ஜெபிக்க வேண்டும். தலைநகரம் சென்னை, மெட்ராஸ், இதில் யார் வருகிறார்களோ அதை வைத்து தான் இந்த சிஎஸ்ஐக்குரிய எதிர்காலம் இருக்கிறது. ஆகவே நாம் கருத்தோடு ஜெபம் செய்வோம். ஆண்டவர் தமக்கு சித்தமான கொண்டு வரட்டும். எந்த ரூபத்தில் பண பணபலமோ இல்லை செல்வாக்கு பலமோ எது மிஞ்சினாலும் கர்த்தர் சித்தப்படி ஒரு ஆயரை பேராயராக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது என்னுடைய நம்முடைய எல்லாருடைய விருப்பமாக இருக்கிறது. ஆகவே நாம் கருத்தோடு ஜெபம் செய்வோம். அடுத்த தகவல் உங்களுக்கு வரும் பொழுது நான் தெரியப்படுத்துகிறேன். மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்க வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.